Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான நான்வெஜ் காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான்வெஜ்னாவே நம்மளுக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா Chicken biryani தான். Chicken biryani ரெசிபி, டேஸ்ட்டான Mutton gravy recipe, சிம்பிளான Mutton sukka ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபி எல்லாத்தையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முதல் ரெசிபியாக Chicken biryani ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நான் வந்து அறநூறு கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கேங்க. நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. வீட்டில் செஞ்சது இல்லைனா கடையில் வாங்கினது எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுறலாம். நம்ம சிக்கன் வந்து இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் வெந்து வந்துடும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலையை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துடலாம். கலந்து விட்டுட்டு இதை வந்து அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஊறி வருதோ அந்த அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்த்து முதல்லையே வந்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அலசி எடுத்துகிட்டு அரிசி ஊற வச்சோம்னா நம்மளுக்கு உடையாதுங்க. ஊறினதுக்கப்புறமா நம்ம எடுத்து அலசினோம்னா அரிசி வந்து உடைஞ்சிரும். இப்போ இதை தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, நாலு கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு மூணு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு மராட்டி மொக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா புரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா புரிஞ்சு வந்ததும் ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணுங்க. அப்போ தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச சிக்கன் வந்து இது கூட சேர்த்துடலாம். நான் வந்து ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
நீங்கள் நெய்யில் கூட செய்யலாங்க ஃபுல்லாக, அப்படி இல்லைன்னா எண்ணெயில் கூட செய்யலாம். ரெண்டு சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுன்னு. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து விசில் போட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ குக்கர் மூடி போட்டு இதை வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ திரும்பவும் அடுப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இது கூட வந்து மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். உங்களோட சிக்கனோட பீஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய பீசஸாக இருந்தால் இன்னொரு விசில் எக்ஸ்ட்ராவாக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியும் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை வந்து இது கூட சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை இது கூட சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு ரொம்ப கலந்து விட்டுறாதீங்க. லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. இல்லைனா வந்து அரிசி வந்து நம்மளுக்கு உடஞ்சிரும். இப்போ இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரெண்டே கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு சிக்கன்லேயே தண்ணி விட்டு வந்திருக்குங்க. அதனால் ரெண்டு கிளாஸ் அளவு அரிசிக்கு ரெண்டே கால் கிளாஸ் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா ப்ரெஷர் வந்து இறங்கி வரும். இப்போ இதை வந்து கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசியும் நல்லா வெந்துருச்சுங்க. சாப்பாடும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, குழையவெல்லாம் இல்லை. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த ரெசிபி Mutton sukka ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. சிம்பிளாகவும் இருக்குங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் வந்து இந்த மசாலாலாம் சேர்த்து அரைச்சி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை கிலோ மட்டன் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு மட்டனில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வெளியே வர ஆரம்பிக்குங்க. அந்தளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு மட்டன்லேருந்து. இந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாங்க. மட்டன் வேகிற அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். கொஞ்சமாக மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இதை வந்து அஞ்சுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் மட்டனோட பதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஆறு விசில் விட்டு எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், சின்னதாக பட்டை, ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி மிளகு சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கருக விடாமல் நல்லா வறுத்துக்கோங்க மணம் வர வரைக்கும். இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாங்க. கடாயை வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, வரமிளகாய் ஒன்றுலேருந்து ரெண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சுருந்த மட்டனை இது கூட சேர்த்துடலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் வடிக்க வேண்டாம், அந்த தண்ணியோடையே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பவுடரையும் சேர்த்துடலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுண்டி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மசாலா வந்து நம்மளுக்கு கறியோட ஒன்றா நல்லா மிங்கிளாகி வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னும் கூட நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுனா கூட இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்தளவு வந்து நம்ம எடுத்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கலாம்.
நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக Mutton gravy recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவி இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. இது செய்கிறதும் சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த கிரேவி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணுறேன். இது காரம் அதிகமாக இருக்காது. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, சின்னதாக லெமனில் அரை லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு உலர்ந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு உலர்ந்த தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை சின்னதாக சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கலாங்க. வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். நாலஞ்சு முந்திரி பருப்பு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம குக்கர் வச்சு தாளித்து விட்டுக்கலாம். குக்கரில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நல்லா நீளமாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போனதும் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. ரெண்டு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு ரெண்டு செகண்ட் வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம ஊற வச்சுருந்த மட்டனை இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு மட்டன்லேருந்து தண்ணி வந்து நல்லா வந்து வெளியே வரணும். அந்தளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வெளியே வந்துருச்சு பாருங்கள். நம்ம இதுக்கப்புறமா வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா திக்காய் வரணும். அந்த பதத்துக்கு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பச்சை வாசனை போகும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு பச்சை வாசனை வரும் மட்டனில். இப்போ இது பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. பச்சை வாசனை எதுவும் இல்லை. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு பதத்துக்கு வேணுமா, கிரேவி பதத்துக்கு வேணுமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இதை வந்து நான் எட்டு விசில் விட்டு எடுத்துங்க. உங்களோட மட்டனோட பதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மட்டன் வந்து கரெக்டாக வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ நம்ம மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.